மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய ஆசி இந்த Maayan Mayam பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருடைய வாழ்க்கையில அமையணும். Maayan Mayam இதை நான் தொடர்ந்து பேசுகின்ற ஒரு புண்ணிய பலன். காரணம் என்னென்னா, திருத்தணி அருகே நான் நான் கட்டி வருகின்ற அந்த சனீஸ்வரனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுகிற ஒரு புண்ணிய பலன் முழுமையும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுகிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது Maayan Mayam மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் கடந்து வந்து தான் செல்ல வேண்டும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த கட்டம் என்பது ராசி தான். அந்த வகையில் மனித வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் அறிவும் திறமையும் இருந்தாலும் கூட சில நேரத்தில் நாம் அல்லல் பட்டு போகின்றோம், துவண்டு போகின்றோம், கலங்கி போகின்றோம். ஏதோ ஒரு சக்தி, கண்ணுக்கு தெரியாத சக்தி நம்முடைய வெற்றியை தடுக்கின்றது, நம்முடைய வாழ்க்கையை தடுமாற செய்து விடுகின்றது. அதை பார்த்து அதை தான் பெரியவங்க செஞ்சாங்க. அதாவது கர்மான்னு சொல்லுவாங்க. கர்மா மட்டுமே அல்ல, ஏழு தலைமுறை செய்த சாபபாவங்களும் நம்மை படாத பாடுபடுத்துகின்றன. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இரண்டும் கடந்து விட்டாலும் கூட, பயிற்சி கடந்து விட்டாலும் கூட, குறுகிய கால பயிற்சியாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பெயர்ச்சி. நான்கைந்து வருடகாலமாக தொடர்ந்து மாயன் மயிலான சுக்கிரன் பெயர்ச்சி சொல்லி வருகின்றேன். இது இந்த என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சுக்கிரன் பெயர்ச்சி மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நன்மையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி, அதை தரக்கூடிய கெடுபலன்களை நம்மை காக்கின்ற ஒரு கவசம். அந்த வகையில் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் இந்த களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு சிம்ம ராசியிலிருந்து அவர் கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அதாவது களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி என்பது நீச வீடாக இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு சூழலை அவர் எந்த விதமான ஒரு தாக்கத்தை தரப்போகின்றார், அதை நீங்கள் கவனிக்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது எந்த விதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார், கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்தில் ஒரு நம்பிக்கை வருமா என்றெல்லாம் எதிர்பார்ப்பது இயற்கை தானே. அந்த வகையில் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த கலத்திரகாரகன் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் கன்னி சுக்கிரனாக பலன் தரப்போகின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தா ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு கிரகத்துடைய பயிற்சியை வைத்து மட்டுமே நம்ம முழுமையான பலன் சொல்ல முடியாவிட்டாலும் கூட மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையாக இருந்தாலும் கூட, சனி பகவான் வக்ரகதியில் இருந்தாலும் கூட சனி பகவானுடைய முழுமையான பாதிப்புகள் இல்லை. அது ஒன்றே ஒரு ஆறுதல். அதே நேரத்தில் குரு, சுக்கிரன், கேது ஆகிய மூன்று கிரகங்களும் அனுகூலமான நிலையில் சிறை சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நீண்ட நாள் வருத்தி நோய் நொடியெல்லாம் படிப்படியாக குறைந்து வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். அதே நேரத்தில் தேவையில்லாத வம்பு வழக்குகள் வந்து மறையும். கவனமாக இருங்க. பேசுகின்ற பேச்சாக இருந்தாலும் சரி, செயலாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு தேவையில்லாத வம்பு வழக்குகளை மாற்றிவிடக்கூடிய சூழ்நிலையில ராகு இருப்பதனால கவனமாக இருந்தாலே போதும். அதே நிலையில் என்னை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை சூழ்நிலை மனநிறைவை அளிக்கின்ற சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் மேஷராசிக்கு இந்த இருபத்தைந்து நாட்கள் உங்களுக்கு அளிக்கின்றார். கேதுவின் நிலையினால எதிர்பாராத பண வரவு, நீதிமன்ற வழக்குகள் சாதகமான தீர்ப்பு கிடைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்தில் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதனால அதிக நன்மலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் அமையும். நினைத்தவை நடைபெறுகின்ற ஒரு நல்ல ஒரு மாற்றம். இது ஒன்று போறாதா? நம்மளுடைய வாழ்க்கையில், தொழிலில், குடும்பத்தில் கலங்கி போன நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு நன்மை தரக்கூடிய, ஒரு நல்ல செய்தி தரக்கூடிய, ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலை களத்திரகாரகன் சுக்கிரன் மேஷராசிக்கு அமைத்து தருகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதனால அதிக நன்மலை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த இருபத்தி ஐந்து நாட்கள்ல அமைகிறது. குறிப்பாக நினைத்தவை நடைபெறும் அப்படின்னு சொல்ற காரணம் என்னன்னா சூரியன் தாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லை சொல்லுவாங்க, கதிரவனை கண்ட பனி போல் துன்பமும் துயரமும் நீங்கி ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு சந்த அருமையான சந்தர்ப்பம். இதுவரை மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய முழு பலனையும் நற்பலனையும் இதுவரை பெற முடியாத ஒரு காலகட்டம். ஒரு நல்ல சந்தர்ப்பம். குறுகிய காலத்தில் உங்கள் வாழ்க்கையில ஒரு நிம்மதியான தருணத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை மேஷராசிக்கு சூரியன் அமைத்து தருவார். களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்றுள்ளதுனால வருமானம் உயரும், பொருளாதார நெருக்கடி இல்லாமல் போகும். ஒரு தொழில் ரீதியாக வெளிநாடோ அல்லது வெளியிடங்களுக்கு நீங்கள் போராடினாலும் கூட இறுதி வெற்றி உங்களுக்குத்தான். அதே நேரம் எதிரிகளின் தொல்லை அடியோடு மறை. இது ஒன்று போராதா? அது மறைமுக எதிரியாக இருந்தாலும் நேர்ல முக எதிரியாக இருந்தாலும் கூட உங்களுடைய வளர்ச்சிக்கு உங்கள் வாழ்க்கைக்கு குறுக்கீடுகளாக இருந்தவர்கள் எல்லாம் தலைதெறிக்க ஓடிவிடுவார்கள். நிம்மதியான ஒரு தருணம். அதே நேரத்தில் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமாம் கொக்கு என்பது போல ஒரு நல்ல தேர்ந்தெடுத்து செய்யக்கூடிய ஒரு மனோ தைரியத்தையும் மனோ திடத்தையும் செவ்வாய் தருவாய். குறிப்பாக சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இருவருமே ஆதரவாக உள்ளனர். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு பேருங்க, அதாவது இந்த குரு பகவான் தேவகுருவும் அசுரகுருவும் துணை இருப்பது ஒரு நல்ல மாற்றத்தை ஒரு நல்ல முன்னேற்றத்தை மேஷராசிக்கு இந்த காலத்தில் தரும். செவ்வாய்க்கும் ராகுவிற்கும் பரிகாரம் செய்வது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே ஒரு சரியில்லாத ஒரு காலகட்டம். அதாவது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ராகுவை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த காலகட்டத்தில் சில சங்கடங்களை தர இருப்பதனால இந்த ரெண்டு பேருக்கும் செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் பரிகாரம் செய்து கொள்வது சிறப்பு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் சென்று முருகனை மனமுருக வழிபட்டாலே போதும். செவ்வாயினுடைய முழுமையான அருளை பெறுவதோடு நல்ல ஒரு மாற்றத்தை அவரே தருவார். அதே நேரத்தில் ராகுவை பொறுத்த வரைக்கும் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அன்னை பிரத்யங்கரா தேவிக்கு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி வழிபடுவது ராகுவின் அருளை தரும். ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் யோகக்காரர்கள். இவன் அருள் இருந்து விட்டாலே, இவன் யோகம் இருந்து விட்டாலே போதும், முழுமையான நற்பலன் கிடைத்துவிடும். அதே நேரம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரலாம். குறிப்பாக சொல்லப்போனால் உறவினர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நிறைய நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு தருணமும் இந்த காலகட்டம் தான். காரிய தடைகளை விலகி தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு சந்தேகம். அதே நேரத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. குறிப்பாக பணப்பற்றாக்குறையை பொறுத்த வரைக்கும் அது இல்லாத ஒரு நிலை தான். சுக்கிரனும் அனுகூலமாக இருப்பதனால திருமண முயற்சிகளுக்கு இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான காலகட்டம். கொஞ்சம் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. காரணம், சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதனால ஒரு காரியம் மெதுவாக தான் நடக்கும். அதனால கவலைப்படாதீங்க. அந்த காரியம் விரைவில் வெற்றிகரமாக உங்கள் பக்கம் வசமாகும். அதே நேரத்தில் குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் சிறப்பு. சிலருக்கெல்லாம் வெளிநாடு யோகம் கிட்டும். அதாவது செல்வாக்கு படைத்த செல்வ பலம் மிக்க ஒரு மனிதனுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். திருமணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டு ஒரு நிம்மதியான தருணம். பொதுவாக என்னை பொறுத்தவரை தொழில் ஸ்தானத்தில் தான் அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நீசம் அடைகின்றார். காரணம், அந்த தொழிற்சாலத்தில் நீசம் அடைகிறதுனால புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். தொழில் நடத்துவதற்கு சிரமம் இருந்தாலும் அதை செவ்வாய் பார்த்து கொள்வதனால.